Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான கோலார் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ரெண்டு நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு பத்து வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து உடச்சக்கடலை. இது வந்து நம்ம முதல் வறுத்து எடுத்துக்க போகிறோம், அதனால இது தனியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை ஏற்கனவே இதில் சேர்த்தாச்சு. அதனால இதெல்லாம் வந்து அடுத்து வதக்கிக்க போகிறோம். இது எல்லாத்தையுமே வதக்கி அரைச்சா நம்மளோட சூப்பரான கோலார் சட்னி ரெடி ஆகிடும். அதுக்கு ஒரு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் இந்த கடலை பருப்பு, உடச்ச கடலை, அதுக்கப்புறம் வந்து முடிஞ்சால் உங்ககிட்ட வேர்க்கடலை இருந்தால் சேர்த்துக்குங்க. இது கூட நான் ஒரு கைப்பிடி உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் உளுத்தம்பருப்பும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொண்ணு வறுவலாக வறுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் எடுத்துடலாம், இல்லை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை தனியாக வறுத்து இதையும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இது நம்மளோட கரெக்டான பதம். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் எண்ணெயோடு இருக்கிறதுனால அப்படியே அரைக்கும் போது நல்லாயிருக்கும். அதனால் மிக்சி ஜாரில் எடுத்துட்டு அதை அப்படியே ஆற வச்சுக்க போகிறேன். நல்லா ஆற வச்ச பிறகு தான் அரைக்க போகிறேன். எல்லாத்தையும் எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்ததெல்லாம் இதில் எடுத்தாச்சு. இப்போ இந்த கடாயில் இருக்க எண்ணெயில் வெங்காயம், பூண்டு இதில் மட்டும் சேர்த்துட்டு முதல்ல வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம தக்காளி, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நேரம் வதங்கின பிறகு நம்ம தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கிக்க போகிறோம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்காகவும் இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு நான் சால்ட் உப்பே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கல் உப்பு வேணால் கல் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு மேலே புதினா, கொத்தமல்லி, அப்புறம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்க போகிறோம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிட்டே இருக்கு. இது ஸ்லோவில் கொஞ்ச நேரம் வதங்கிறதுக்குள்ள இதை மட்டும் கொஞ்சம் நம்ம நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அரைச்ச பிறகு அதையும் இதில் சேர்த்துட்டு நான் தண்ணி தெளித்து அரைச்சிக்க போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதை அரைச்சி கொண்டு வந்தாச்சு.
இப்போ வந்து இது வந்து நம்ம வதக்கந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு இதையும் அதையும் சேர்த்து எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சட்னியை வந்து வதகந்து ஆற வச்சுட்டு இப்போ நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டு தண்ணி தெளித்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதில் எல்லா வகையான சட்னியும் கலந்தது. அதுதான் வந்து இது பேர் வந்து கோலார் சட்னி. இதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துட்டு இதில் வந்து இதை வந்து நம்ம ஊற்றிட போகிறோம். அவ்வளோதான், நம்மளோட கோலார் சட்னி ரெடி ஆயிடுச்சு. வெங்காய சட்னின்னு சொல் சொல்லக்கூடிய வெங்காயம், தக்காளி சட்னி, பூண்டு சட்னி, மிளகா சட்னி, அதுக்கப்புறம் புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, கருவேப்பிலை சட்னி, கடலைப்பருப்பு சட்னி, உடச்சக்கடலை சட்னி. அதான் வேர்க்கடலை மட்டும் இதில் மிஸ்ஸிங்கு. வேர்க்கடலை வந்து போட்டிங்கன்னா வேர்க்கடலை சட்னி, தேங்காய் வேணாலும் தேங்காய் போட்டுக்கலாம். நான் வந்து இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து மறுநாள் இருந்தாலும் யூஸ் ஆகுன்றதுக்காக நான் வந்து தேங்காய் சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரே நாளில் காலி பண்ணுற மாதிரி செஞ்சீங்கன்னா தேங்காவும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து அரைக்கிற சட்னி சூப்பராக இருக்கும். இதில் லைட்டாக இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையும் கலந்து இதோட சேர்த்துக்கலாம். நம்மளோட சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதுக்கு வந்து நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பணியாரமும் ஊத்தாப்பமும் வந்து செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக இதை செய்கிறேன். இது வந்து நம்ம பணியாரம் ஊத்தாப்பம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது ஒரு வீடியோவாக போ எடுத்திருக்கேன். இது வந்து ஒன் பை ஒன்னாக நான் போடுறேன். நீங்கள் எது விருப்பப்பட்டது அதுக்கு கமெண்டில் எனக்கு கண்டிப்பாக எனக்கு என்னன்னு ரிசல்ட் சொல்லுங்கள். இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.